Mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்றைக்கி பார்க்க போகிற செடி தாங்க கரு ஊமத்தம். எப்படி இது பாருங்கள். முன்ன வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் இந்த பார்க்கும்போது இதை போடணும் போல இருக்குதுங்க வீடியோ. பாருங்கள் எப்படி இது பாருங்கள். இந்த ஊமத்தம் இலை பூ வசியத்துக்கு அவ்வளோவானது. இது இந்த பேய் பிசாசு செய்வன சாபனை எது இருந்தாலுங்க இந்த ஊமத்தங்காயை சுற்றி போட்டோம்னா அவ்வளோ வேலை செய்யும், சரிப்படுத்திடும். இது ஒரு மகா மூலிகை. இறந்தவனை பிழைக்க வைக்கும் கரு ஊமத்தமே. பாம்பு கடிச்சதுன்னு வச்சுங்க, இந்த ஊமத்தம் இலைய ஒரு 3 சொட்டு காதில் ஊற்றினா போதும், பொழைச்சிப்போம். அப்படியே கொண்ட மூலிகை தான் இந்த கரு ஊமத்தம். பாருங்க, இது பாருங்க, இந்த செடி என்ன தெரியுங்களா? கழற்சிக்காய். கழற்சிக்காய் கொட்டை கொட்டையாக இருக்கும், இந்த இந்த சைஸில் இருக்கும், கோலி குண்டு மாதிரி. இது பெண்களுக்கு அருமருந்து, இது ஆண்களுக்கும். பாருங்க. வாழ்க வளமுடன்.